கத்தார் சுற்றுலா நமக்கு காடுகள், மலைகள், அருவிகள் இருப்பது போல கட்டார் பாலை நிலத்தில் அப்படி கிடையாது. ஆனால் இவர்களுக்கு கிடைத்த வாய்ப்பு இந்த ஒட்டகங்கள். இந்த ஒட்டகங்களிலே உட்கார்ந்து அந்த மணல் குன்றுக்கு பாருங்க, மணல் குன்றுக்கு அழைத்து சென்று வருகிறார்கள். அதுபோல பெரிய பெரிய கேரவன்களை ஆங்காங்கு நிறுத்தியிருக்கிறார்கள். குடிசைகள், கூடாரங்கள், டெண்டுகள் அமைத்திருக்கின்றார்கள். அதிலெல்லாம் வந்து தங்குகின்றார்கள். குறிப்பாக வெள்ளிக்கிழமை விடுமுறை என்பதால் சனிக்க வியாழக்கிழமை இந்த நாட்களில் கட்டார் சுற்றுலா இது கிட்டத்தட்ட தோஹாவிலிருந்து ஒரு ஐம்பது கிலோமீட்டர் வந்திருக்கின்றோம். நண்பர் பாவூர் சத்திரம் நவமணி இன்று காலையில் ஆறு மணிக்கெல்லாம் புறப்பட்டு இப்பொழுது மணி ஏழாகிறது. அப்படியே புறா இது இருவுருளை ஊர்திகளை டூ வீலர் பைக்களில் இளைஞர்கள் மேலே போகிறார்கள், சைக்கிள் ஓட்டுகிறார்கள், காரில் மேலே போகிறார்கள். அதற்கென ஒரு நான்கு சக்கர ஒரு பெரிய நான்கு உருளை ஜீப் ஒன்று இருக்கிறது, அதிலும் மேலே போய் வருகிறார்கள்.